அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். இன்னைக்கு நண்பர்கள் தினம். அனைவருக்கும் நண்பர்கள் தின நல்வாழ்த்துக்கள். இந்த அன்னைக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன் நான். நம்மளோட வாழ்க்கையில் ஏதோ ஒரு கட்டத்தில் நம்ம மற்ற இடத்துல அசிங்கப்பட்டிருக்கிறோம், அவமானப்பட்டிருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் நம்மளோட நண்பர்கள் தான். கண்டிப்பாக அது தவறான நண்பர்கள் ஏதாவது ஒரு இடத்துல நமக்கான ஒரு உதவி செஞ்சு நம்மளை தூக்கி விட்டாங்க அப்படின்னா அதுவும் நம்மளோட நண்பர்கள் தான். அதுவும் வந்து அறிமுகம் இல்லாத சில நண்பர்களால் மட்டும்தான் நிறைய மாற்றங்கள் நம்ம சந்திச்சிருப்போம். ஆனால் நமக்கு அறிமுகமான நண்பர்கள் நம்ம கூடவே இருக்கிறவங்க எவ்வளோ தூரம் நமக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க நம்ம சொல்ல முடியாது. எவ்வளோ நாள் கூடயே இருக்கிறோம், எத்தனை வருஷமாக நம்ம பழகுறோம் நண்பர்கள்ட்ட அப்படிங்கிறது வந்து முக்கியமே கிடையாது. ஆனால் எவ்வளோ ஆழமாக அவங்க நம்மளை அவங்க மனசுக்குள்ளே வச்சுருக்காங்க அப்படிங்கிறது முக்கியம். நமக்கு நிறைய பேர் இருப்பாங்க, இவங்கன்னா எனக்கு உயிர், இவங்க அவங்க இவங்க, அதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, அது நாம் பார்த்துக்கிறது. ஆனால் அவங்க நமக்கு ஒரு ஒரு அதாவது மன ரீதியான தொந்தரவோ அல்லது ஒரு பணத்தால் ஒரு பிரச்சனையோ இல்லை வேற யாருனாலையும் ஒரு பிரச்சனைனா நமக்கு முன்னாடி அவங்க சப்போர்ட்டுக்காக நிற்கணும். நம்மளை ஏற்றி விட்டு மாட்டி விட்டுட்டு பார்க்குறவங்க நண்பர் கிடையாது. அதே மாதிரி எதுவும் தெரியாத மாதிரி இருக்கிறவங்களும் நண்பர் கிடையாது. நமக்கு ஒரு பணப்பிரச்சனை வருதுன்னா அதுக்கு முன்னாடியே அவங்க கண்டுருவாங்க. எப்போ நம்ம ஏதாவது கேட்டோம் அப்படின்னாலும், ஐயோ நீ நேற்று சொல்லியிருந்தீன்னா என்ன வேணா செஞ்சுருப்பேன் அப்படிம்பாங்க. ஒரு வாரம் முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா எல்லாமே நான் பார்த்துருப்பேன்பாங்க. ஆனால் நிஜமாக அவங்களால முடியும், ஆனால் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த பணத்து மேலே தான் கவனம் இருக்கும், நம்ம ந நட்பு மேலாம் கிடையாது. அந்த மாதிரி நான் நிறைய அனுபவிச்சதுனால நான் சொல்கிறேன். சில இடங்கள்ல நான் அசிங்கப்பட்டது, அவமானப்பட்டது, அதாவது என்னென்னா ஏன்னா எனக்கு தெரியும் அது ரொம்ப சங்கடமான விஷயம்னு, அதெல்லாம் பட்டிருக்கிறோன்னா என்னோட தவறான நட்புனால நான் நிறைய அனுபவிச்சு கடந்து வந்திருக்கேன். அதனால சொல்கிறேன், நட்பு அப்படிங்கிறது நம்ம இடுப்பில் இருக்கிற துணி கழண்டு விழப்போகுது அப்படின்னா எப்படி ஓடி போய் நம்ம கை நம்மளை அறியாமல் பிடிக்குதோ அப்படி இருக்கிறவங்க தான் உண்மையான நட்பு. பணம், அப்புறம் அவங்களுக்கான ஒரு எனது பெருமையான சில விஷயங்கள், இதெல்லாம் இருந்தால் தான் நட்பு, இந்த மாதிரி ஸ்டேட்டஸில் இருந்தால் தான் நட்பு அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இது எல்லாத்தையும் கடந்து சில நல்ல நட்புகள் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அதை தேடி நம்ம தக்க வச்சுக்கணும். லைஃப்பில் அவங்க நம்ம கூட இருக்கணும். நல்ல நட்பு நம்மளை விட்டு போக மாட்டாங்க. கெட்ட நட்பு வந்து நாம் எப்படி இருக்கிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கூட இருப்பாங்க. இந்த நண்பர்கள் தினத்தன்று முகநூல் நண்பர்கள் எல்லாருக்கும் என்னோட வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக நம்மளிடம் இருக்கிறது நல்ல நட்பா கெட்ட நட்பா அப்படிங்கிறத நம்ம சோதிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம நட்போட வாழவே முடியாது. நீங்கள் நீங்களாக இருங்க. நல்ல நட்பாக இருந்தால் நம்மளோட தொடரும், இல்லை அப்படின்னா தானாக காணாமல் போயிடும். நீங்கள் கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்ல ஒரு நட்போட இருங்க. மாற்றம் நம்மிடம் இருந்து தொடங்குவோம். நன்றி.